தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. கடலூரில் நடந்த இந்த விபத்து ஆண்டவரே ஒரு பெரிய அதிர்ச்சி எங்களுக்கு ஏற்படுத்துதுப்பா. ஆண்டவரே, படிக்க பிள்ளைகளை அனுப்பும்போது அவங்க இறந்துட்டாங்கன்னு எப்படி ஆண்டவரே அதை எங்களால் நம்ப முடியும்? நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி கண்ணீரோடு இருக்கிறாங்க. அநேக பிள்ளைகள் சரீரத்தில் எல்லா அவயங்களையும் அடிபட்டு இருக்கிறாங்க. சில பேர் இறந்துருக்கிறாங்க. ஆண்டவரே, அந்த குடும்பம் சமாதானம் பெறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்படிப்பட்ட நிலைமை இனி வராதபடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓட்டுநருக்காக ஜெபிக்கிறோம், அந்த கேட் கீப்பருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஞானம் இல்லாமல் நடந்து கொண்டவர் இனி இப்படிப்பட்ட ஓட்டுநர், இப்படிப்பட்ட ஆண்டவரே கேட் கீப்பர் செயல்படக்கூடாதபடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளெல்லாம் பாதுகாக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. வீட்டிலேருந்து வெளியே வர ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வீட்டுக்கு திரும்பும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனுடைய அனுக்கிரகத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீரே அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக இருப்பீராக. பிள்ளை இழந்த ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாக இருப்பீராக. காயம்பட்டு நேரடியாக அந்த விபத்தை பார்த்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.